அவன் தீராத காதல் நம்ம நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சு சாமிக்கு எவ்வளவு பாசம் இருக்கும் இருக்கும் எவ்வளவு பாசம் நம்மளை கைவிடுவார் அவ நம்ம கைவிடுவார் பாடுவார் கை விட்டு விடுவாயோ என்றேன் முருகா நீ கைவிட்டுருவியா அப்படின்னு ஓரமா நின்று கண்ணீர் சிந்தனா சொல்லுவார் கையின் மேல் அடிச்சு சத்தியம் பண்ணுவான் ஒருபோது உன்னை நான் கைவிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி சொல்லி பேசுற ஒரே தெய்வம் முருகப் பெருமான் மட்டும்தான் வேற யாரும் கிடையாது என் துயரத்திலும் உன்னை தூயவனே உன்னை தோதிக்கின்றேன் துணை கதிக பாடுகிறேன் തുടരുന്ന ആർവത്തിലേത